மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன?
பாட்டு தான் திறத்தும் பாட்டு பாட்டு
மயக்கம் என்ன, உந்தன் மௌனம் என்ன? மாளிகை தான் கண்ணி. தயக்கம் என்ன, உந்தன் சலனம் என்ன? அன்பே மாளிகை
அங்க போய் ஒரு மெத்தல் ஆடுறோம்.
போட மழக்கும் உந்தன் மௌனம் மாளிகத்தான் கண்ணே.
சாமி வரும்போது இப்ப
தயக்கம் என்ன உந்தன் சலனம் என்ன நாளைக்குத்தான் கண்ணே.
ஓடி மயக்கம் என்ன, உந்தன் மௌனம் என்ன? மாணி மாளிகை தான் கண்ணி. தயக்கம் என்ன, உந்தன் சலனம் மாளிகை தான்.
அப்படின்னாங்க. மழக்கும் உந்தன் மௌனம் மாளிகத்தான் கண்ணே.
மாணி
தயக்கம் என்ன உந்தன் சலனம் என்ன நாளைக்குத்தான் கண்ணே.
தேர் போலே வரும் பொன் ஊஞ்சல் அது தேவதை போலே நீயாடி. தேர் போலே வரும் பொன் ஊஞ்சல் அது தேவதை போலே நீயாடி.
பூவாழை மரமேனிலே புன்னகையே விளையாடே.
காத்தாளோ ஏனோ இந்த கூந்தல் கன்னத்தில் நீங்க.
ஓலமிடே
கைவளையும் எந்தன் மைவியும்
சபாஷ்.
வருதான்
நான் பட்டி அணைத்து
ஓடி மயக்கம் என்ன, உந்தன் மௌனம் என்ன?
பாடுறா, துருதுடா பாடுறா.
மாணி மாளிகை தான் கண்ணி. தயக்கம் என்ன, உந்தன் சரணம் என்ன? அன்பே மாளிகை.
போடு போட்டி போடுறா.
நண்பா,
பாடி வரும் அந்த நீரோடை பாட பூஜை செய்து ஓடி வரும் அந்த நீரோடை பாட பூஜை செய்து ஓடி வரும் அந்த ஓடையிலே உள்ளமும் தேங்கி
எப்படி எப்படி எப்படி
என்ன விசிறா மச்சான் அப்படியே
காட்டு
ஆ விசிறு மழை வந்து பேட்டான்
மந்திர கோட்டு தாலாட்டே வள்ளி மலைக்கு சொல்லி எழுந்து வண்ண இடை உன்னை
ஆ போதுடாப்பா.
ஓடி மயக்கம் என்ன
மூணு மணி ஆ
அந்த கைகளினால் மதி கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். அந்த கைகளினால் மதி கிண்ணத்தை இனி
இது ஒரு ஐநூறு பேர் வாங்கிட்டு போயா.
அந்த தீர்த்தம் கிண்ணத்தை எடுத்து
ஏடா இப்படா சும்மா போய்
உன்னை சொல்லாத ஒரு பெண்மை உலகில்
ஏ ஐநூறு சண்டே ஆகணும் மச்சான். எங்கடா முந்நூறு தான் இருக்கு. ஐநூறு வாங்க சொல்ல ஐநூறு கூட
உள்ளமமே பலி என்னிடமே அதை உயிர் போனாலும்.
ஐநூறு கொடு.
போட மழக்கும் முன்னே உந்தன் மௌனம் முன்னே மாளிகத்தான் கண்ணே.
ஏ சும்மா தானே ஏ சும்மா தானே
தயக்கம் என்ன
ஐநூறு ரூபாய்மா அது போட்டு
சித்ரா, கச்சிதமாக ஒரு வேலை முடிந்து விட்டது.
சொல்லுங்க. முடிந்து விட்டது.
கதிரவன் வேலை முடிந்து விட்டது. அடுத்து தொடரப் போவது கவிதா வேலை.
எவ்வளோ முந்நூறுவாண்ணா
காத்துக் கொண்டு
போதுங்க. கவிதை பத்தி நீங்க பேசுறீங்க? அவளுக்கு நல்ல ஒரு ஆடவனை பார்த்து அவளுக்கு திருமணம் செய்துவிட வாழ்க்கையில அவ சந்தோஷமா இருக்க போறா.
இரு அவன் வார்த்தை கேட்டியா வாங்கிக்கிறான்.
அவளை பத்தி நீங்க பேசுறீங்க?
படி படி பைத்தியக்காரி, பெண்களை லேசில் விடவே கூடாது.
ஆஹா அவன் டீ அங்கே அங்கே போகக்கூடாது.
பெண்களை லேசில் விட்டால் நாம் இருவருக்கு தான் ஆபத்து.
அப்படியா?
அதனால் அவளை என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டுங்க?
அவள் கதையை கச்சிதமாக முடிக்க வேண்டும்.
என்னங்க அப்படின்னா கவிதை எங்க போயிருக்கிறா?
கவிதா காலேஜ் சென்று இருக்கின்றார். காலேஜ் சென்று வரும் வழியில் அங்கேயே அவளை மடக்கி அவள் கதையை அங்கேயே முடிக்க வேண்டும்.
அவளை வழி மடக்கி என்னுடைய கைவரிசை அவகிட்ட காட்டுறங்க. கையில மாட்டிக்கிட்டா அந்த சக்காலத்தை நான் லேசில விடவே மாட்டேன்.
ஆட்டுக்குன்னா போதும், அவ கெதி என்ன போச்சு.
நடக்கட்டும், நான் வரட்டுமா?
ரூபா இல்லை மாதிரி என்ன
உன்னை நம்பிதான் நான் போகின்றேன்.
ரவா மூச்சு வேண்டாம் கோமாளி.
ஒன்னும் யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
சித்ரா
அவனா?
வேலை பாரு. சொல்லுங்க சொல்லுங்க.
சித்ரா, ஒரு வேளை கச்சிதமாக செய்து முடிப்ப முடிக்க மாட்டி மனதில் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. அதனால உன்னா கூட ஒருத்தன் சுத்தி தான் பாரு.
யாரு?
அவன் தாண்டியே,
எவன் தெரியலையே.
அவன் தாண்டியே
ஓ, அந்த அடுப்புதி ஆதி மூலமா? அந்த ஆதி மூலத்தானே கேட்டுங்கிற.
அடுப்புதி ஆதி மூலமா.
ஆமா, அங்க போய் பாரு, அவளுங்களுக்கு பெருமனை பிடிச்சின்னு உக்காந்துங்கிறான்.
அவன் எங்க அடுப்பு ஊதிக்கிறான்?
அவன் இடத்த விட்டே வரமாட்டான்.
அவன் என்னைக்கு அடுப்பு ஊத போறானோ?
அவன்லாம் இந்த வண்டி ஓட்ட மாட்டான். வேலை பாரு.
அவன் எல்லாம் பெரிய பெரிய வண்டி ஓட்டணும் தாண்டி. அவன் யார் ஏன் ஓட்டு வந்தவன்?
ம், ஓட்டுவான். ஆ,
அவனை நீ வச்சுக்கோ,
என்ன சொல்ற?
அவனை நீ வச்சுக்கடி.
இப்ப அதான் இப்ப குறையாக்குது. அவனை வச்சுக்கன்னு வச்சுக்க, அப்படியே விட்டானா கட்டு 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 கட்டா எடுத்து கொடுப்பான்.
ஆ
பிச்சை காய்ச்சி கடன் சொல்லிட்டு போற பையன் அவன். அவனு போய் நான் வச்சுக்கிறான்.
பணம் கட்டு கட்ட வேணுமா?
இந்த என் மச்சான் தராரு காசு வா.
ஆமா,
பணத்தை பார்க்காதீ, பணத்தை பார்க்காத.
ஏறா சொல்லி வரணும்.
பணத்தை பார்த்தா எங்க புதுப்பாடி ஆத்துல எங்க அர்த்தம் போட்டு போவானு தெரியாது.
வேலையை பாரு. அவனு மாரி ஆயிரம் பேர் பார்ப்பேன் நானு. ஏங்க இங்க பாருங்க, பணம் தாங்க வாழ்க்கையிலேயே பெருசானது. பணம் இருந்துதான் நாலு பேர் வரவன், இல்லைன்னா வரமாட்டான். பணம் இருக்க வச்சபடியெல்லாம் சம்பாதிக்க ரெண்டு அடுக்கு மாடி கட்டி வச்சிருக்கிறேன். இல்லைன்னா அந்த பண்ணி குச்சி தான் கூட பண்ண வேலையை பாரு.
எவனை ஏமாத்தினியோ புதுப்பாடியில ரெண்டு அடுக்கு மாடி கட்டி வச்சிருக்கிற.
அதுக்குன்னு ஒரு திறமை இல்லையா?
எத்தனை பேர் ஏமாந்தானோ அதை.
சாமத்து சும்மாவா?
அது வேற வெளியே ஊருக்கு ஊர் சொல்லிக்கிறேன். அதை
என் உடம்பு நான் எவ்வளவு கட்டுக்கோப்பா வச்சிருக்கேன்னு தெரியுமா?
அந்த கட்டுக்கோப்பா ஏத்தி வச்சிருக்கிறேன் நானு.
எல்லாம் ஓ சொல்லு.
அவ்வளோ வாங்கி போடுறேன் உனக்கு.
ஆமா,
ஃபுல்லா நாவடி நாவடி தான், ஃபுல்லா நாவடி.
உனக்கு என்ன வேண்டுமோ அத்தனை அரண்மனை இருக்கு. அது மட்டும் கிடையாது, பணத்தை பார்க்காத, நல்ல மனசை பாரு.
எனக்கு இங்க பாருங்க,
பணத்தை பார்த்து போனா பத்து பேர் உன்னை தேடி வருவான். பணத்தை பார்த்து போன பணத்தை ஏமாத்த தேவடி அவன் சத்தா அவன் பின்னாடி போனாலும் பேர் காரி துப்பான் பின்னாடி.
வேலை பாரு.
அந்த இடத்து போகாத.
எடுத்துக்கணும் ராமாயணத்து.
அப்படியே நான் பேசுறேன், பாக்குறவங்க எல்லோரும் நம்மளை பத்தி எல்லாம் தப்பா பேசுவாங்க.
ம், பேசத்தை பத்தியெல்லாம் நான் கவலைப்படுறதுக்கு அந்த மாதிரிலாம் இருந்தா இந்த மாதிரி ஆட்டம் ஆட முடியாது. வேலையை பாரு.
சரி, அவன் நம் இருவருக்கு துணையாக தான் இருப்பான், வினையாக இருக்க மாட்டான்.
என்னங்க தொடர் விளக்காயின்னு தூண்டுகோள் வேணும்னு சொல்லுவாங்க. அவன் ஏற்கனவே எரியிற அடுப்பு, அவன் எண்ணெய் ஊத்துற பையன்தான். அவனை வச்சு நான் எல்லாத்தையும் நான் முடிச்சிடறேன் போ.
வரட்டுமா?
அவன் ஒரே ஒரு ஆளு தான் மொத்த வேலையும் முடிச்சிடுவான்.
வர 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 வர.
ஏடா.
சரியான இது குஷ்டோர் போகிறப்பா, இது கூட்டிட்டு இருக்கிறா செவரோட நீங்க கிடக்குது. சரியா மேல கை வைக்கிறேன், ஐயோ கத்தல சத்திரன்யா கொஞ்சம் கொடுக்குறேன், ஏன் கொடுக்குற?
சரியா நீ ஓசிலே ஓம் போட்டு போடலான்னு பாத்துக்கிறான்.
ஆ இறான், நாங்கள் இந்த தாமன் தட்டு விளக்கு நான் எடுத்துன்னு வராங்க. போறாரு தாமன் தட்டு விளக்கு தான் விளக்கு ஏற்றி ஓம் போடுவாங்க. நான் போயிட்டு எடுத்துன்னு வரேன். இறான்
பிச்சை காட்சி கடன் சொல்லிட்டு போடுவான், நாளைக்கு தருவான்னு.
ஆ என்ன பண்ண துட்டு அவங்களாம் தான் அதிகமாக பாருங்க. பிச்சை காய்ச்சாண்டா எது கூப்பிட்டேன்? ஓ ஓன்னு நான் ரெடியாக தான்ட்டேன்.
ஏண்டா டேய், என்ன ஆளு ஒரு மாற்றமாவே இருக்கிற? ஏன்னா என்ன என்னடா
எண்ணெய் கூட எண்ணெய் தந்துக்கிறேன்.
என் பையில என்னக்குது?
இது அஞ்சு வாய்க்காய் தந்துக்கிறேன்.
ஏண்டா
ஆ பஜ்ஜி போடுதான்.
ஏய் ஏண்டா அது என்ன உலகத்துல கிடைக்காத பொருளா?
ஆ அவருக்கு மட்டும் டீ போட்டு
அது அது வீட்டுல போட்டு சாப்பிட வேண்டியதானே.
எல்லா வீடு தான் போடுறாங்க டீ. எல்லாம் வீடு போட்டு குடிக்க வேண்டியதானே. வீடு டீ போட்டு வச்சுங்கிறாரு. நல்லா வியாபாரம்.
வியாபாரத்துக்கு தான் அவர் வச்சுங்கிறாரு.
அதே மாதிரி தான் நம்ம பஜ்ஜி போட்டால் வியாபாரம் வந்து ஏதாந்துக்கிறேன்.
ஏண்டா
எண்ணெயை தான்ட்டேன், வாய்க்காய் தான்ட்டேன். இப்போ கடாய் தான் தேவைப்படுது.
ஆ
ஏண்டா டேய், என்ன வாங்கியிருக்கிற?
ம் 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 ஒன்று ஒன்று சின்னதாக இந்த மாதிரி குத்தி குத்தி அவர் சொட்டாயிட்டு இருக்கிறாம்மா.
வாழைக்காய் வாங்கிக்கிற, என் வீட்டுல கடையே இல்லையா?
என் வீட்டு கடாயா ஒரே ஒரு கடாய் தான் கூட பண்ணிக்கிறோம்.
அடப்பாவி. ஏண்டா ஒரு குடும்பம்னா ஒரு வீட்டுல நாலஞ்சு கடை இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
என்னடா ஒரு கடை வச்சுட்டு கூட பண்றான் இவன் எப்பேற்பட்டவன் பையனை பாத்துக்கோ.
ஆ வர சொன்னேன். ஓகே ஓகே ஆ எல்லாம் நீங்கள் கம்ப்ளைண்ட் மூடிங்க கம்னரு.
நீ நாலஞ்சு கடாய் வச்சுங்கிற, நீ சாமான் கடைங்கான வச்சிருந்தா நான்
ஏன் அம்மா ஒரு இரநூறுவா கொடுத்து விடலாம் அவருக்கு. மாமா கிளை தலைவர் கொடுக்குறாரு. பேர் சொல்லி சொல்லு. இந்தாப்பா, சங்கரம்பாளையம் சுரேஷ் திமுக கிளை செயலாளர் இரநூறுவா. ஆமாம் ஆமாம் சாமி, போ சொல்லு போ.
ஏ மாமா எனக்கு குத்த அனுப்பு.
உனக்கா
ஏ மாமா எனக்கு கூட குத்த அனுப்பு.
வாங்கிக்க அவருடைய பங்கு பாதி. அது நூறு ஏ நூறுரூவா கொடுத்துருப்பாங்களா?
என்னை செ என்னை செத்து போன்னு சொல்லு.
கொடுத்து விட தானே போ. ஆ
ஆனா அவளுக்கு அவளுக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன்.
சரி, ரெண்டா பிரிச்சு இங்கே ஆளுக்கு பாதி போங்க.
ஏய் குர்ரா அப்படி வாடா.
தூக்க மாட்டேன் உன்னால. ஒரே ஒரு கடாய் தான் வச்சுன்னு குறம் பண்ணிங்கிறோம்.
ஏண்டா
நீ பத்து கடாய் வச்சுங்கிற, அங்கே சாமான் வச்சுங்கிற, உனக்கு எடுத்து கொடுத்துறான்.
இரு சொல்லுவாங்க. இரு.
என் பொண்டாட்டி ஓடையார கூட வச்சிருக்க மாட்டேன்றா போட்டுக்கு.
என்ன பண்ண?
ஏண்டா ஓடையார் கூட வச்சுக்கலையா?
ம் ஏன் எதற்காக கூப்பிட்டாய்? அழைத்த காரணம் ஏதோ மங்கையாரே?
டேய் ஓசிலேயே மொத்த வேலை முடிச்சிடலான்னு பாக்குறடா.
ஆமா ஆமா, நீ அப்படியே கஷ்டப்பட்டு ஜென்மத்தை வச்சு தான் சாப்பிடுங்க. வா புல்லு வரையாகும்னா அங்கே விஷத்தாக ராவல் பத்து.